அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் 24ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் 24ஆம் தேதி தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, தேனி, தென்காசி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் ஜூலை மாதம் 25ஆம் தேதி 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்றுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய ஜூலை மாதம் 25ஆம் தேதி கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். ஜூலை மாதம் 26ஆம் தேதி அன்றைய நாட்கள் நீலகிரி, தேனி, தென்காசி, கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் 24ஆம் தேதி தமிழகத்தில் விடுமுறை விடப்படக்கூடிய மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். இன்றைய நாட்கள் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படக்கூடிய மாவட்டங்கள். இன்றைய நாட்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஆடி அமாவாசை முன்னிட்டு இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் 24ஆம் தேதி அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த விடுமுறை ஈடு செய்யும் விதமாக வரக்கூடிய ஜூலை மாதம் 28ஆம் தேதி பணி நாளாக அறிவிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதனைப் போலவே வரக்கூடிய ஜூலை மாதம் 28ஆம் தேதியும் செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.